நம்மிடம் இருக்கக்கூடிய நம்மிடத்தில் மார்க்க பயான்கள் மார்க்க விஷயங்கள் மார்க்கத்திற்காக வேலை செய்வது என்று சொன்னால் அதை யோசிக்க கூட மறுக்கிறோம் என்று சொன்னால் இந்த நிலை இருக்குமா நம்மிடத்தில் சொர்க்கத்தை பார்க்கல பார்த்திருந்தோம் என்று சொன்னார் வானவர் சொல்கிறார்கள் இன்னும் அதிகமாக கேட்பார் இன்னும் அதிகமாக ஆசை வைப்பார்கள் என்று சொல்லி சொல்றாங்க அடுத்து அல்லாஹ் கேட்கிறான் வேற என்ன கேட்கிறாங்க நரகத்தை விட்டு பாதுகாப்பு கேட்கிறார் அலமதுல்லா இந்த உலகத்திலே நாம் ஏற்றிருக்கக்கூடிய இஸ்லாமிய சித்தாந்தம் என்பது உலகத்தில் உள்ள அனைத்து கொள்கைகளுக்கும் மாறுபட்டு சத்தியத்தை மனிதர்களுக்கு எடுத்து சொல்லி அந்த சத்திய நெறியில் வாழ்வதற்கான அனைத்து வழிகாட்டுதலையும் தரக்கூடிய ஒரு சித்தாந்தமாக இருந்து கொண்டிருக்கிறது இன்று உலகத்திலே வாழக்கூடிய மக்கள் போதனைகளைக் கேட்பதிலே அறிவுரைகளைக் கேட்பதிலே கொஞ்சம் பின்தங்கி நிற்கின்றார்கள் போதனை என்று சொன்னாலே அறிவுரை என்று சொன்னாலே அதிலே சளிப்படையக்கூடியவர்களாகவும் இன்று உலகத்தில் உள்ள பெரும்பான்மையான மக்களை நாம் பார்க்க முடிகின்றது அறிவுரை என்று ஆரம்பித்தாலே என்ன அட்வைஸ் பண்ண வந்துட்டீங்களா உலகத்திலே ஃப்ரீயாக கிடைக்கிறது அட்வைஸ் தானே அதுதான் நீங்கள் எங்களை பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கிண்டலும் கேலியுமாக சொல்லக்கூடியதை பார்க்கிறோம் மாணவர்கள் சிறுவர்களிடத்திலே அந்த யாராவது அறிவுரை சொன்னார்கள் என்று சொன்னால் அவர் பூமர் என்று சொல்லி கிண்டல் செய்யக்கூடிய ஒரு வழக்கமும் இப்பொழுது இருக்கக்கூடியதை பார்க்கணும் பொதுவாகவே அறிவுரை என்பதை கேட்கக்கூடிய மனநிலையில் இன்றைய மக்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒழுக்க நெறிகள் மீறி போகிறது வழிமுறைகளை மீறி நடக்கின்றார்கள் அவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய இடத்தில் இன்று இருக்கக்கூடியவர்களை கேலியும் கண்டலும் செய்கின்றார்கள் உபதேசங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் மக்களிடத்தில் இன்று காணாமல் போய்கொண்டிருக்கிறது பொதுவாகவே நம்ம கடந்த காலங்களில் உள்ள தொகுதி சிந்தனை உள்ளவங்களையும் இன்னைக்கு உள்ளவங்களும் எடுத்து பிரித்து பார்க்குற அளவுக்கு இருக்கு கடந்த காலங்களில் எடுத்தீர்கள் என்று சொன்னால் ரெண்டு மணி நேரம் பயானு ஒன்றரை மணி நேரம் பயானையெல்லாம் உட்காந்து பொறுமையாக கேட்ட காலங்கள் இருந்தது இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா ரொம்ப பேசுறாங்க ரொம்ப நீட்டமாக போகுது கொஞ்சம் சுருக்கமா ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொன்னால் நல்லா இருக்கும் தாவா பண்ணுறவங்களே எப்படி கேட்குறாங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துல கட்டிங் பண்ணி ஒரு செய்தியை கொடுங்க ரெண்டு நிமிஷத்துக்குள்ள சுருக்கிடுங்க எதை பத்தி பேசுகிறதா இருந்தாலும் அந்த ரெண்டு நிமிஷத்துக்குள்ள இருக்கணும் அந்த வீடியோ இன்னைக்கு காலம் மாறிடுச்சு ஷார்ட்ஸ் உலகம் ரீல்ஸ் உலகம்னு ஆயிடுச்சு அப்படியே மனுஷன் வந்து வேக வேகமாக போகக்கூடிய உலகத்துல இருக்கிறான் அப்படி தள்ளிக்கிட்டே இருப்பான் தள்ளும் போது அந்த ரெண்டு நிமிஷத்துல அவன் மனசுல ஏதாவது போய் பதிகிற மாதிரி பெரிய பெரிய மார்க்க சட்டங்களை எல்லாம் நீங்க சுருக்கி ஒரு ரெண்டு நிமிஷத்துல கொடுங்க என்று கேட்கக்கூடிய அளவிற்கு மனநிலைகள் மாறிக்கொண்டிருக்கிறது உலகம் ஒரு பக்கம் போகட்டும் அது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது இஸ்லாமியர்கள் எப்படி போக வேண்டும் இஸ்லாமியர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்ல தூதர் அவர்கள் நம்ம நிறைய சொல்லி தந்திருக்கிறாங்க ஒன்னும் ரெண்டெல்லாம் எல்லாம் கிடையாது குறிப்பா ஜும்மாவுக்கு வந்திருக்கோம் ஜும்மாவை பற்றி இஸ்லாமிய மார்க்கம் அல்லாவுடைய தூதர் நமக்கு என்ன சொல்லி தராங்க ஜும்மாவுக்கு வர்றதை பற்றி அல்லாஹுடி தூதர் சொல்லும்போது யார் ஒருவர் முதல் நேரத்தில் வருகிறாரோ அவர் வந்து ஒரு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நண்பன்னாங்க ஒட்டகம் குர்பானி இன்றைக்கி கொடுக்க முடியுமா நம்ம தமிழகத்தில் நான் என்கிட்ட நிறைய கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறேன் நான் ஒட்டக குர்பானி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் ஹஜிப் அப்போ ஒட்டகத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார் சட்ட அடிப்படையில் நீங்கள் கொண்டு வர முடியாது தமிழகத்தில் வைத்து ஒட்டகத்தை குர்பானி கொடுக்க முடியாது சென்னை உயர்நீதிமன்றம் அதை தடை விதித்து இப்போ இந்த சூழல்ல ஒட்டக குர்பானி என்பது செல்வந்தர்கள் கொடுக்கக்கூடிய ஒன்று அது கூட இப்போது உள்ள கால சூழ்நிலையில் நம்ம தமிழகத்தில் இருந்து கொண்டு கொடுக்க முடியாது வேற மாநிலங்களில் போய் கொடுக்கலாம் தமிழகத்தில் இருந்து கொண்டு ஒட்டக குர்பானியை கொடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கும்போது போது தூதர் சொல்றாங்க ஜும்மாவுடைய முதல் நேரத்தில் நீங்கள் வந்து விட்டீர்கள் என்று சொன்னால் ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை ரெண்டாவது நேரத்தில் வந்தீர்கள் என்று சொன்னால் மாடு ஏழு பேர் சேர்ந்து சேர்வலாம் அப்படி இல்லை தனியாகவே ஒருவர் ஒரு மாடை அறுத்து குர்பானி கொடுத்தால் என்ன நன்மையோ அது ரெண்டாவது நேரத்தில் வரவர் மூணாவது நேரத்தில் வரவருக்கு ஆடு நாலாவது கோழி ஐந்தாவது முட்டைன்னு சொல்லி எல்லாம் அப்படி குதர் சொன்னாங்க முட்டைன்னாங்கல்ல இது கடைசியா வரவருக்கு அதற்கு பிறகு வரக்கூடியவர்களுக்கு பதிவேட்டில் பேர் கூட இருக்காது ரிஜிஸ்டர் கூட பண்ண மாட்டாங்க வானவர்கள் வெளியே இருக்கக்கூடியவர்கள் இமாம் சலாம் சொல்லி மிம்பரில் அமர்ந்த உடனே வானவர்கள் உள்ளே வந்து விடுவார்கள் அதுக்கப்புறம் யார் வந்தாலும் சரி நான் இந்த ஏரியாவிலே இருபது வருஷம் தௌஹிதுவாதி இந்த ஏரியாலே நான் தான் நல்ல தௌகீதை பேசக்கூடிய ஆள் நான் ஐந்து வேலை கரெக்டாக தொழுவேன் நான் லேட்டாக வந்து இதெல்லாம் இல்லை அவங்க இருக்கிற வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க முடித்ததுக்கப்புறம் உள்ளே வந்துடுவாங்க நம்ம யாராக இருந்தாலும் அதற்கு பிறகு வந்தால் ரிஜிஸ்டரில் நம்ம பேர் இருக்க இது எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர் எவ்வளவு அழகாக ஜும்மாவிற்கு முன்னாடியே வரணுன்றாங்க உலகத்தில் நாங்கள் உபதேசத்தை கேட்க மாட்டோம் நாங்கள் சொற்பொழிவுகளை கேட்க மாட்டோம் எங்களுக்கு இந்த உபதேசங்கள் வேண்டாம் அறிவுரைகள் வேண்டாம் என்று மக்கள் ஒரு திசையில் சென்று கொண்டிருக்கும் போது இஸ்லாம் சொல்கிறது கட்டாயமாக ஒரு முஸ்லிம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் ஜும்மாவை முழுமையாக கேட்க வேண்டும் மார்க்கம் என்பது எப்படி நம்மை பக்குவப்படுத்துகிறது எதற்காக இதை நமக்கு மார்க்கம் இப்படி வலியுறுத்துகிறது இதுதான் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் ஒரு ஒரு ஜும்மாவுக்கு வரணும் சீக்கிரம் வரணும் மார்க்க விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும் மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எதற்கு நமக்கு மார்க்கம் அவ்வளவு அழுத்தம் கொடுக்கிறது அல்லாஹ் ரபுல் ஆலுமி தன்னுடைய திருமறை குரானிலே சொல்கின்றான் நீங்கள் அவர்களுக்கு உபதேசம் செய்யுங்கள் இன்ன திக்ரா உபதேசம் செய்வது மூமின்களுக்கு இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு பயன் அளிக்கும் என்று அல்லாஹூர் அப்பால் ஆளுமே குரான உபதேசம் சொல்லுங்க அவங்களுக்கு அறிவுரை சொல்லுங்கள் அது வந்து மூமின்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு பயன் அளிக்கும் என்று சொல்லி அல்லாஹு அப்பாலும் குரான சொல்றான் அல்லாவுடைய தூதர் என்ன பண்றாங்கன்னா எல்லா நேரங்களையும் நீங்க அல்லாவுடைய தூதருடைய அதிசயெல்லாம் எடுத்து படிச்சு பாருங்களேன் எல்லா நேரங்களிலும் அல்லாவுடைய தூதர் உபதேசம் செய்து கொண்டே இருந்தாங்களே எங்கேயாவது ஒரு கூட்டம் கூடுதா ஒரு வியாபாரம் கூட்டம் இருக்கிறதா அதை நோக்கி அல்லாஹுடைய தூதர் போவாங்க ஹஜ்ஜி செய்வதற்காக ஒரு கூட்டம் வருகிறதா அதை நோக்கி அல்லாவுடைய தூதர் போவாங்க ஒரு அன்சாரி தோழர் இறந்து விடுகிறார் மக்கள் ஒன்று கூடுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் அந்த இடத்துல அந்த மக்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடியவர்களாக உபதேசம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் எப்போ பார்த்தா அல்லாவுடைய தூதருடைய அந்த பழக்க வழக்கங்களை நீங்கள் தொடர்ச்சியை எடுத்து வாட்ச் பண்ணீங்கன்னாக்கா மூமீன்களுக்கு உபதேசம் செய்கின்ற போது அது அவர்களுக்கு பயனளிக்கும் என்பதை பல நேரங்களில் அல்லாஹுடைய தூதர் அதை நமக்கு செய்து காட்டியிருக்கிறார் ஒரு கடை தெருவுக்கு போறாங்க கோதுமை கோதுமைக்கிறாரு தன்னுடைய கையை உள்ளே விடுறாங்க எடுக்கிறாங்க உள்ள ஈர கோதுமை இது என்ன இது இப்படி செய்யக்கூடியவர்கள் என்னை சார்ந்தவர் இல்லை என்று சொல்லி அவருக்கு உபதேசம் செய்து விட்டு வருகிறார் ஒரு சின்ன குழந்தை சாப்பிடுது சாப்பிடுகின்ற போதே சாப்பாடு அங்க இங்கே அலை போது தூதர் சொன்னாங்க வலது பக்கத்துல உனக்கு நெருக்கமாக பகுதியில் இருந்து சாப்பிடு பிஸ்மில்லா என்று சொல்லி சாப்பிடு என்று சொல்லி உபதேசம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார் மூமியன்களாக இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு அந்த உபதேசம் பயன் அளிக்கும் நம்ம என்ன தெரியுமா நினைக்கிறோம் நான் முப்பது வருஷமா தௌகியதுல இருக்கிறேன் நான் இருபது வருஷம் தவகியுது நான் அஞ்சு வருஷமா தவகியுது நான் இப்போ ஒரு வருஷம் கூட இருக்கணுமா எவ்வளோ விஷயங்கள் எனக்கு தெரியுமா தௌகியதுக்கு வந்ததுக்கு பிறகு அவ்வளோ பயனை நான் கேட்டுட்டேன் இப்போ என்ன புதுசாக பயானை கேட்கணுமா ஒரே பயான் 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 பயன் எவ்வளோ தான் கேட்குறது ஏன் பயான் பயான் போட்டு அழுத்துறீங்க என்ற சிந்தனை நமக்குள்ளே வரலாம் பயான் இருக்குது இல்லை இது சாதாரணமாக நம்ம கடந்து போயிட முடியாதுங்க இந்த பயான் என்பது இந்த மார்க்க அறிவுரை என்பது இது நமக்கு நிச்சயமாக பயனளிக்கும் எனக்கு பயனளிக்கவில்லை என்று என்று நான் நிறைய கேட்டுட்டேன் வரலாறு வேணுமா இப்ராஹிம் நபி வரலாறு வேணுமா யூசுப் நபி வரலாறு என்ன சொல்லுங்க அத்தியாயங்களுடைய சட்ட திட்டங்கள் பற்றி பேசணுமா எதை கேளுங்க உடனே பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன் ஆனால் கேட்ட அந்த செய்திகள் என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய நிலைகளை மாற்றி இருக்கிறதா அதான் கேள்வி மூமீன்களாக இருந்தால் அவர்களுக்கு உபதேசம் என்பது பயனளிக்கும் நான் பல பயான்களை கேட்டிருக்கிறேன் மார்க்க உபதேசங்களை கேட்டிருக்கிறேன் அது என்னுடைய வாழ்க்கையில எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை அப்படி கேட்டது எதுக்கு எதுக்காக கேட்கிறோம் என்ற ஒரு கேள்வி நமக்கு முன்னாடி எழுகின்றது அல்லாஹிரபாலுமே திருமறை குரானில் வேறொரு இடத்துல சொல்லும் போது சொல்றான் அதாவது நரகத்திற்கென்றே நிறைய கூட்டத்தை நாம் படைத்து வைத்திருக்கிறோம் ரபுல் ஆலுமே சொல்கின்றான் நரகத்துக்காகவே படைத்திருக்கிறான் எந்த கூட்டம் ஜின்களிலும் மனிதர்களிலும் ஒரு பெரும் கூட்டத்தை நரகத்தற்காக நாம் படைத்து வைத்திருக்கிறோம் இருக்கிறோம் அல்லாஹு ரப்ப العالمين சொல்லும்போது லஹும் குழுவுள் அவர்களுக்கு நாம் உள்ளங்களை கொடுத்து லா யஃபகுன பிஹா அந்த உள்ளங்களை கொண்டு அவர்கள் சிந்திக்க மாட்டார்கள் அவர்களுக்கு நாம் கண்களை கொடுத்து லா யப்சிரூன அந்த கண்களை கொண்டு அவர்கள் பார்க்க மாட்டார்கள் உலகம் ஆதான் அவர்களுக்கு நாம் காதுகளை கொடுத்திருக்கிறோம் கண்கள் இருக்கிறது கண்களை கொண்டு பார்க்க மாட்டார்கள் காதுகள் இருக்கிறது காதுகளை கொண்டு கேட்க மாட்டார்கள் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கிறது எவ்வளோ கேட்டோம் காலையில் பஜை தொல் விடுமா யாரை போய் கேளுங்க முஸ்லீம்களுக்கு கட்டாயம் ஆகும் அஞ்சு நேர தொழுகை ஒவ்வொரு முஸ்லீமின் மீது கட்டாய கடமை நீ தௌ பேசக்கூடிய நமக்கு அஞ்சு இல்லை நாலுன்னு ஆக்கிட்டாங்க பஜரா இனி இவ்வளோ கூட்டங்க இருக்கிறவங்க சிலர் வியாபாரத்துக்காக வெளியிலேருந்து இந்த பகுதிக்கு வந்திருப்போம் இந்த பகுதியில் உள்ளவங்க பஜர்ல இந்த நேரத்தில் நம்ம இங்கே இருந்தோம்மா வெளியிலேருந்து வந்த நம்ம பஜர் நேரத்தில் நம்முடைய நிலைமை என்ன ஐந்து நேரம் தொல்ல வேண்டும் என்பது இன்னைக்கு ஏதோ புதுசாக சொல்லக்கூடிய ஒன்றா இருபது வருட பயானில் பல தடவை கேட்ட ஒரு விஷயம் என்னுடைய வாழ்க்கையில் அது மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா இந்த காதலை வாங்கி அந்த காதலை விடுறது எதை நாம் கேட்கிறோமோ எதை நாம் படிக்கிறோமோ அதை நம்முடைய உள்ளங்களை கொண்டு இதுவரைக்கும் நம்ம சிந்தித்திருக்கிறோமா சிந்திக்கவில்லை என்று சொன்னால் அந்த உபதேசம் எனக்கு பயனளிக்கவில்லை என்று சொன்னால் என் நிலைமை என்ன நான் மூமினா நான் இறை நம்பிக்கை கொண்டவனா இந்த குரான் வசனம் நமக்கு பதிலளிக்கின்றது உலாயிக்க கல்லன்னா அவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள் மார்க்க உபதேசங்களை படிக்கின்ற போது மார்க்க உபதேசங்களை கேட்கின்ற போது அதை நாம் நம்முடைய சிந்தனையை செலுத்தி அதில் நம்முடைய மாற்றங்களை நாம் கொண்டு வரவில்லை என்று சொன்னால் கால்நடைகளை போன்றவர்கள் என்ன திட்டும்போது போது பயன்படுத்துவாங்கல்ல நாய் பன்னி கழுத இந்த கால்நடைகள் இதை போன்றவர்கள் அல்லாஹு ரபுல் ஆலமே இன்னொரு படிதாண்டி சொல்கின்றான் பல் அதல் அது கூட கிடையாது அதை விட மோசம் கடுமையான ஒரு வார்த்தை தெரியுமா இது எவ்வளவு கேவலமாக திட்டுவோமோ அந்த கேவலத்தை விட ஒரு கேவலமாக ரபுல் சொல்கின்றான் அவர்களுக்கு உள்ளங்களை நாம் கொடுத்திருக்கிறோம் அந்த உள்ளங்களை கொண்டு அவர்கள் சிந்திக்க மாட்டார்கள் அவர்களுக்கு நாம் கண்களை கொடுத்திருக்கிறோம் கண்களை கொண்டு அவர்கள் பார்க்க மாட்டார்கள் காதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது அதை கொண்டு அவர்கள் கேட்க மாட்டார்கள் என்றால் ரபுல் ஆலிமின் சொல்லித்தரான் நிறைய விஷயங்கள் இருக்கிறது கண்ணு காது இதெல்லாம் நமக்கு எதுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை சிந்தித்து பார்த்து நம்ம செயலாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது பொதுவாக இந்த பயானு அது வேறு விஷயத்துக்குள்ளே போக வேண்டாம் பயான் கேட்குறோம்ல பயானுடைய முக்கியத்துவத்தை புரிஞ்சிக்கங்க ஏன்னா நம்ம ஜும்மா மெம்பரில் ஏற உடனே இன்றைக்காக நீங்கள் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் பாருங்களேன் நாலு பேர் கொட்டாய் விடுவாங்க ஜும்மா மெம்பரில் ஏறுகின்ற போதே வரும்போதே நமக்கு அதில் ஒரு அசால்ட்னஸ் வந்துடுது ஜும்மா என்று சொன்னால் எதற்கு அந்த ஜும்மா என்ன தேவை எதற்காக ஜும்மாவுக்கு போகிறோம் என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆசாபாசங்கள் அசிங்கங்கள் உலக இன்பங்கள் உலக மோகங்கள் உலகத்தின் மீது இருக்கக்கூடிய பற்று உலகத்தில் நிறைய விஷயங்கள் என்னுடைய மொத்த சிந்தனையும் அலுங்கடித்து வைத்திருக்கிறது அதை மீட்டெடுக்க வேண்டிய அதை சரி செய்ய வேண்டிய ஒரு தேவை எனக்கு இருக்கிறது அதற்காக நான் வந்து ஒரு இடத்துல நான் அமர்கின்றேன் என்று சொன்னால் அதில் எனக்கு எவ்வளவு ஆர்வம் இருக்க வேண்டும் எவ்வளவு அதில் தெளிவு இருக்க வேண்டும் ஆனால் வரும்போதே கொட்டாயோடு வரணும்னா வரும்போதே எல்லாரும் பார்த்தோம்னாக்கா ஜும்மான்னு சொன்னாங்க ஜும்மா தானே போயிக்கும் எத்தனை மணிக்கு தொழுகை தொழுக நேரம் நமக்கு தெரியாது அந்த நேரத்துக்கு போய்க்கும் இப்படி வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது எல்லாத்தையும் இழந்துருவோம் நம்ம நாற்பது வருஷம் இருப்போம் பட்டியல் எடுத்து பார்த்தாக்கா முப்பது வருஷம் காணாமல் போயிருக்கும் இப்போ இதெல்லாம் நம்ம வாழும் போது இதெல்லாம் நம்ம கவனத்தில் கொள்ளணும் நல்லா கூடிய தூதர் சொல்கிறாங்க பயனை வந்து சாதாரணமாக போகிறோம் அதெல்லாம் என்ன பண்ணுறேன்னா நிறைய வானவர்களை படைச்சு வச்சுருக்குறாங்க வானவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு நன்மை எழுத ஒரு வானவர் தீமை எழுத வாணவர் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வச்சுட்டான் அல்ல இது இல்லாமல் ஃபஜர் நேரத்தில் ஒரு வானவர் கூட்டம் வருவாங்க பதிவு செய்கிறதுக்காக வருவாங்க யாரெல்லாம் பள்ளியில் இருக்கிறாங்க யாரெல்லாம் பஜர் தொழுகிறாங்க எல்லாம் ரிஜிஸ்டர் எல்லா கிட்ட போய்கிட்டே இருக்கும் அசர் நேரத்தில் ஒரு கூட்டம் வருவாங்க அவங்க ரிஜிஸ்டர் எடுப்பாங்க இப்படி நிறையா எல்லா படிச்சுருக்கலாம் ஒரு வானவர் கூட்டம் உலகத்தில் சுற்றி தெரியுமா புகாரியில் வரக்கூடிய ஆறாயிரத்தி நானூற்றி எட்டாவது போய் படித்து பாருங்களேன் வாய்ப்பு இருந்தால் ஃபோனில் வச்சுருப்பீங்க அறுபத்தி நாலு ஜீரோ எட்டு இந்த அதிக திரும்ப திரும்ப கூட படிக்கலாம் நம்ம அதில் வானவர்கள் வருகிறார்கள் இந்த பூமி ஃபுல்லாக தேடுறாங்க எதை தேடுறாங்க தெரியுமா எங்காவது மார்க உபதேசங்கள் நடந்து கொண்டிருக்கிறதா என்பதை தேடிக்கிட்டே இருப்பாங்களாம் அப்படி மார்க உபதேசங்கள் நடக்கக்கூடிய சபைகள் அவர்கள் அறிந்தார்கள் என்று சொன்னால் அந்த சபைக்கு அவங்க வந்துடுவாங்க வந்துட்டு அவங்க என்ன செய்வார்கள் என்று சொன்னால் தங்களுடைய இறக்கைகளால் அந்த சபையை அவர்கள் பாதுகாப்பார்கள் அதிசல வரக்கூடிய செய்தி அந்த சபையில் அதை பாதுகாப்பு முடிச்சுட்டு நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் அல்லா கிட்ட போவாங்க அங்கே நடக்கக்கூடிய அந்த உரையாடலை அல்லக்கூடிய தூதர் வந்து நமக்கு சொல்லித் தராங்க என்ன நடக்கும் அங்கே போன உடனே எல்லாம் கேட்பான் எல்லாவற்றையும் சொல்ல தெளிவாகவே சொல்லிடுறாங்க அனைத்தையும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய ரபுல் ஆலமீன் வானவர்களிடத்தில் கேட்பான் எங்கப்பா போயிட்டு வந்தீங்க இங்கே போனோம் என்ன நடந்துச்சு அங்கே என்ன பார்த்தீங்க என்னுடைய அடியார்களை எந்த நிலையில் நீங்கள் கண்டீர்கள் என்று கேட்கின்ற போது வானவர்கள் சொல்வார்கள் அங்கு அவர்கள் உன்னை புகழக்கூடியவர்களாக உன்னை துதிக்கக்கூடியவர்களாக உன்னை போற்றக்கூடியவர்களாக அவர்களை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி வானவர்கள் சொல்லுவாங்க அப்போ அல்ல கேட்பானா என்ன துதிக்கிறாங்களா என்னை புகழ்கிறார்களா என்னப்பா சொல்றீங்க என்னை புகழக்கூடிய உன் கண்ணியத்தின் மீது ஆணையாக கிட்ட அல்ல அவர்கள் என்னை பார்த்திருக்கிறார்களா உன் மீது சத்தியமாக அவர்கள் உன்னை பார்த்தது கிடையாது அல்லவை யாருமே பார்க்கல உலகத்தில் யாரெல்லாம் அல்லாவை போட்டிருக்கிறார்களோ அல்லாவை துதிக்கிறார்களோ அல்லாவை புகழ்கிறார்களோ யாருமே அல்லாவை பார்க்கல பெரிய கான்செப்ட் இன்னைக்கு உலகத்துல என்னன்னா கடவுளை நம்ப வேண்டும் என்று சொன்னால் கண்களால் பார்க்க வேண்டும் இன்னைக்கு இல்ல மனித குலம் படைக்கப்பட்ட ஆரம்ப காலத்துல இருந்தே எல்லாருமே அதான் கேட்டான் ஒவ்வொரு இறை தூதர்கள் வரும்போதும் என்னவோ அல்லாஹ் அல்லான்ற கண் முன்னாடி கொண்டு வந்து காட்ட நம்பிட்டு போறோம் அப்படின்னா கண்ணு முன்னாடி பார்க்கின்ற போது வரக்கூடிய நம்பிக்கை பார்க்காமல் வராது என்பது அடிப்படையில் ஒவ்வொருத்தருடைய நிலையும் அப்படித்தான் இருந்தது ஒவ்வொரு இறை தூதர்களும் பெரிய அளவுக்கெல்லாம் கஷ்டப்படுத்தப்பட்டாங்க மூசா அலை செல்லாம்லாம் ஒரு நேரத்தில் எப்படி ஆயிட்டாங்கன்னா எல்லாம் நான் உன்ன பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்ட்டாங்க அல்ல சொன்னா இவருடைய காட்சி இந்த மலைக்கு தருகிறேன் என்று சொல்லி மலைக்கு காட்சி தருகிறான் மலை தூள் தூளா போயிடுச்சு மூசா அலை மூர்ச்சை விழுந்து எழுந்து அதற்கு பிறகு அவர்கள் சுபகான் அல்லா நீ தூய்மையானவன் என்று சொல்லி புகழக்கூடிய ஒரு நிலையை நம்ம குரான்ல பார்க்கணும் அப்ப இப்படி அல்லாஹிரபுல் ஆலமினை பார்க்காமலே இந்த உலகத்தில் புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் துதித்துக் கொண்டிருக்கிறார்கள் எதுக்கு நான் சொல்றேன்னா இது செய்தி எதுக்கு அல்லா யாரு முஸ்லீம்கிட்ட போய் கேளுங்களேன் அல்லா யாருப்பா அல்லாவுக்கு உருவம் இல்லைன்றாங்க உருவமற்ற இறைவனுக்கு உண்மையானவர் எந்த இறைவனை வணங்குகின்றோமோ அவனை பற்றிய அறிவு முஸ்லீம்களிடத்தில் இல்லை குரானை படிக்கிறாங்க அதிச படிக்கிறாங்க பயான்களை கேட்குறாங்க சிந்திக்கலை கால்நடை விட மோசன்னு சொல்லாமல் வேறு என்ன சொல்கிறது அல்லாவுக்கு உருவம் இல்லை என்று சொன்னால் மார்க்கம் அப்படி சொல்கிறதா குரான் அப்படி சொல்கிறதா அல்லாவுடைய தூதர் அப்படி சொல்கிறார்கள் நிறைய செய்திகள் இருக்கிறது இந்த செய்தியை சொன்னதனால் ஒரு விஷயத்தை நம்ம தொட்டுக்காட்ட வேண்டிய தேவை இருக்கிற உலகத்திலே பணிவாக நடக்கக்கூடியவர்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்கும் என்று சொன்னால் எங்களுடைய இறைவனை நாங்கள் மறுமையில் காண்போம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்வார்கள் வ இன்னமும் இலகி ராஜும் எங்களுடைய திரும்புதல் எங்களுடைய இறைவனிடத்தில் இருக்கிற நாளைக்கு மறுமையில் நாங்கள் போய் எங்கள் அல்லாவை பார்ப்போங்கிறப்போ பார்ப்போம் எங்களுடைய இறைவனை பார்ப்போம் நாங்கள் அவனிடத்தில் தான் திரும்பப் போகிறோம் என்று சொல்லி சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள் ஃபமன் கானை எருஜியும் லிக்காக ரபிஹி யார் தங்களுடைய இறைவனை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ இல்லாத தான் பார்க்க போறாங்களா யார் தங்களுடைய இறைவனை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றீர்களோ ஏமல் அமலன் சாலிகள் அல்லாவை பார்க்க வேண்டும் என்ற ஆசை நமக்கு இருந்ததென்று சொன்னால் இந்த உலகத்தில் வாழ்கின்ற போது நல்ல அமல்கள் செய்ய வேண்டும் ஒரு காலத்திலும் ஒரு நேரத்திலும் உங்களுடைய இறைவனுக்கு அவனுடைய வணக்க வழிபாடுகளிலே நீங்கள் இணை வைத்து விடாதீர்கள் முஸ்லீம் சமுதாயத்துடைய நிலையை எடுத்து பார்த்தனாக்க ஆச்சரியமா இருக்கு எதை எந்த சிற்கை ஒழிப்பதற்காக இந்த கொள்கை வந்ததோ வைப்பை இந்த கொள்கை தரைமட்டமாக்கியதோ அந்த கொள்கையின்பால் இஸ்லாமிய மக்கள் என்று திரண்டு நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கு அப்புல் ஆளுமனை பற்றிய அறிவு இல்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாவுடைய தூதர் சொன்னாங்க நாளைக்கு மறுமை நாளில் தங்களுடைய இறைவனை முழு நிலவை பார்ப்பது மாதிரி வரிசையில் நிற்கும் போது பிரச்சனை தெரியல உனக்கு தெரியல எனக்கு தெரியல அந்த பிரச்சனை எல்லாம் இல்லை மகசர் மைதானத்தில் முழு நிலவை பார்ப்பது போன்று உங்களுடைய இறைவனை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொன்னாங்க இப்போ அந்த இறைவனை பார்க்காமலே நாம் குதித்து கொண்டிருக்கிறோம் புகழ்ந்து கொண்டிருக்கிறோம் போற்றி கொண்டிருக்கிறோம் அல்லாஹ் ரபுல் ஆலிமின் கேட்கின்ற போது அவர்கள் என்னை பார்த்துருந்தார் ரொம்ப அருமையான ஒரு அந்த அதிச இருக்குது அவங்க என்னை பார்த்துருந்தா என்ன பார்த்துருந்தா சொல்லவா வேணும் ஏன்னா அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்களே நீங்கள் அறியாதவற்றை நான் அறிகின்றேன் நான் அறியக்கூடியதை நீங்கள் அறிந்தீர்கள் என்று சொன்னால் குறைவாக சிரிப்பீர்கள் அதிகமாக அழுவீர்கள் நாங்கள் நிறைய விஷயங்களை நம்ம சிந்திக்காமலே இருக்கிறோம் அல்லாவை நம்ம பார்த்துருந்த நம்ம நிலைமை என்ன நிறைய வணங்குவோம் நிறைய துதிப்போம் நிறைய எல்லாம் மறைச்சி வச்சிட்டான் மறுமையிலவா வா பார்த்துக்குவோம் உலகத்திலே உனக்கு கொடுக்கப்பட்ட இந்த பகுத்தறிவை பயன்படுத்தி என்னை நீ புரிந்து என்னை நீ தெரிந்து இந்த உலகத்திலே நீ வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் ஏற்பாடு செஞ்சு அடுத்து கேட்கிறான் சரி வேறு என்ன கேட்குறாங்க அவங்க அப்படின்னு கேட்கும்போது வானவர்கள் சொல்கிறாங்க இடத்தில் சொர்க்கத்தை ஆசைவிக்கிறார்கள் என்னப்பா கேட்குறாங்கன்னு உடனே வானவர்கள் சொல்கிறாங்க சொர்க்கத்தை கேட்குறாங்க சொர்க்கத்தை அவங்க பார்த்துருக்குறாங்களா உங்கள் மீது சத்தியமாக சொர்க்கத்தை பார்த்தது கிடையாது ஒரு மனுஷனுடைய யதார்த்தம் இது தானுங்க ஒரு எதை மாரி ஆசைப்படுவோம் ஒருத்தரை பார்க்குறோம் நம்மளோடவே படித்தவர் நம்மளோடவே இருந்தவர் நம்மளோடவே வேலை செய்யக்கூடியவர் ஊருக்கு போகிறோம் அழகாக ரெண்டு பெட்ரூம் கட்டி நல்ல அழகான வீடு வெளியே போட்டிக்க வச்சுருக்கிறாரு பெரிய கொஞ்சம் பெரிய கேட்டை போட்டிருக்காரு பார்க்கும்போது வீடு ரொம்ப அழகாக சின்னதாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருக்குது எப்படி இருக்கும் நம்மளும் இப்படி தானே இருக்கிறோம் நம்ம இந்த மாதிரி ஒரு வீடு கட்டினா என்ன ஆசை வரும் தானே ஒரு பார்க்கும்போது ஒரு ஃபோன் எடுத்துகிட்டு வரார் என்ன பா எவ்வளோ பா பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் தானே நான் ஏதோ முப்பதாயிரம் நாற்பதாயிரம் இருக்கும் போல் நினச்சேன் நல்லா இருக்கேன் பா என்ன பாய் காண்பிக்கிறேஷன்னு உடனே ஒரு ஆசை வந்து ஒரு சட்டை பார்த்தனு வைங்களேன் எவ்வளோங்க ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு சொன்னு வைங்களேன் முந்நூற்றி ஐம்பது தானா ஒரு ஏழ்நூறு எட்நூறு ரூபு நினைச்சுனேன் எங்கே வாங்குனீங்க என்ன ஏது ஒரு ஆசை வரும் மனுஷனுடைய யதார்த்தம் இது சொர்க்கத்தை பார்க்காமலே சொர்க்கத்தின் மீது ஆசை வைத்திருக்கிறார்கள் சொர்க்கத்தை அல்லா குடத்தில் கேட்கிறார்கள் என்று சொல்லி அவங்க சொல்கிறாங்க சொர்க்கத்தை பார்த்துருக்கிறாங்களா பார்க்கல பார்த்துருந்தா சொர்க்கத்தை பார்க்கலங்க யாருமே பார்க்கல பார்க்கலன்னா என்ன

உதாரணத்துக்கு அல்லாவுடைய தூதர் சொன்னதை சொல்கிறேன் கேளுங்களேன் ஒரு மரம் ஒன்று இருக்கான் சொர்க்கத்தில் ஒரு மரம் ஒரு மரத்துடைய நேழை அல்லாவுடைய தூதர் சொல்கிறாங்க வேகமாக ஓடக்கூடிய ஒரு குதிரை ஒரு குதிரை எவ்வளோ ஸ்பீடு போகும் ஒரு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகும் வேகமாக ஓடக்கூடிய ஒரு குதிரை அந்த மரத்துடைய நிழலை கடக்க வேண்டும் என்று சொன்னால் நூறு ஆண்டுகளா நூறு வருஷம் ஒரு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு மணி நேரத்தில் நூறு கிலோமீட்ரு போயிரும் ஒரு மா ஒரு நாளில் எவ்வளோ தூரம் போவோம் ஒரு வாரத்துல எவ்வளவு போவோம் ஒரு மாசத்துல எவ்வளவு போவோம் ஒரு வருஷத்துல எவ்வளவு போவோம் என் வாழ்நாள் முழுக்க கடந்தும் கூட அந்த நிலை கடந்து கொண்டிருக்கணும் எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கும் இன்னைக்கு இந்த அண்ட சராசரங்களை பற்றி ஆய்வு செய்யக்கூடிய விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள் இந்த ஒரு சூரிய குடும்பத்தை தாண்டி பல சூரிய குடும்பங்கள் இருக்கிறது ஒரு சூரிய குடும்பத்தை கூட இன்னும் முழுமையாக ஆய்வு செய்ய முடியவில்லை பிரம்மாண்டமான சொர்க்கம் எப்படி இருக்கும் ஒரு மரத்துடைய நிழல் அப்படி இருக்கும் என்று சொன்னால் சாதாரணமாக ஒரு இடத்துக்கு போகிறோம் மலைச்சி நிற்கிறோம் சில காட்சிகள் வீடியோ காட்சிகள் மொபைலில் பார்க்கும்போது எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குது எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது என்று சொல்லி எந்த ஊர் எந்த ஏரியா தேட ஆரம்பிக்கிறது சொர்க்கம் எப்படி இருக்கும் எந்த கண்ணும் பார்த்தது கிடையாது எந்த காதும் கேட்டதும் கிடையாது கண்ணு பார்க்குறனா உங்கள் கண்ணு என் கண் இல்லைங்க ஜியாவலை நீங்கள் அஞ்சாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாரில் ஒருத்தர் அவருடைய வீடு தெரியுமா இந்தியாவிலே சொகுசு பங்களா பதிமூணு மாடி கட்டடம் மகாராஷ்டிராவில் ஒரு மாசத்துக்கு ஆறு லட்சம் யூனிட் கரண்ட் பில் சொகுசு அந்த அந்த இவர் கூட சொர்க்கத்தை பார்த்தது கிடையாது கொஞ்சம் இது நம்ம சொர்க்கம் அற்பமா நினைக்கிறோம் நம்ம எதற்காக என்னுடைய உள்ளம் பக்குவப்பட வேண்டும் எதற்காக நான் பயானை கேட்க வேண்டும் மார்க்க உபதேசங்கள் என்னுடைய உள்ளத்திலே எதற்காக மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அம்பானி தூசு அதுக்கு மறுமையில் ரபுநாளி சொர்க்கத்தில் தர இருக்கிறானே அந்த அற்புதங்களுக்கு முன்னால் உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த இன்பமாக இருந்தாலும் சாதாரண விஷயமா போயிடும் பதிமூணு மாடி கட்டணும் நீ புருணே சுல்தான் இருக்கார் அவரை பற்றி நம்ம எடுத்து பார்க்கும்போது ஏழாயிரம் கார் வச்சிருக்கிறான் ஒரு காருடைய சில மதிப்புகளை நம்ம எடுத்து பார்க்குறோம் இரநூத்தம்பது கோடி ரூபாய் ஒரு கார் கார் குள்ளே இரநூத்தம்பது இரநூத்தொம்பது கோடி ரூபாய் இருந்தால் அமஞ்ச இல்லை நம்ம ஒரு தெருஃபுள்ள வீடு கட்டிடலாங்க சாதாரண பணம் இல்லை ஒரு லக்ஸரி காருடைய விலை இன்னைக்கு ஃபெராரியில் போட்டிருக்கிறோம் ஐநூற்றி முப்பது கோடி ரூபாய் ஒரு காருடைய விலை உலகத்தில் உள்ள விலை உயர்ந்த கார்களை ஏழாயிரம் கார் நிற்க வச்சிருக்கிறார் ஒரு மூணு கார் நிற்க வைக்கணும் ஒரு வீடு வேணும் ஏழாயிரம் கார் விற்கணும் எத்தனை தெரு வேணும்னு கணக்கு பண்ணிங்க இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறார் இரநூறு ஃப்ளைட் வச்சிருக்கிறார் இரநூறு விமானங்கள் அவருக்காக தனியாக இயங்கி கொண்டிருக்கிறது ஆயிரக்கணக்கான அறைகள் கொண்ட மாட மாளிகையில் இன்னைக்கு புருணை சுல்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இன்னைக்கு கரண்ட்டில் உலகத்திலே இப்படின்னா மறுமையில் எப்படி இருக்கும் ஒரு உதாரணம் சொல்கிற கேளுங்களேன் நாளைக்கு மறுமையில் எல்லாம் ஒரு மாளிகையை தருவானா முத்தில் ஒரு மாளிகை பல இப்போ பவள மாளிகை பளிங்கு மாளிகை கண்ணாடி மாளிகை நிறைய உலகத்தில் பார்த்தாச்சு கண் பார்த்தது தானே எல்லாமே பார்க்காத ஒன்று இருக்கிறது முத்து மாளிகை இந்த முத்து மாளிகை அல்லக்கூடிய தூதை சொல்லும்போது சொன்னாங்க அதனுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி அறுபது மைல் அதனுடைய இருந்து அதனுடைய உயரம் அறுபது மைல் அறுபது மைல் எவ்வளோ தெரியுமா கிட்டத்தட்ட தொண்ணூறு கிட்ட போகும் இங்கேருந்து இப்படி போகணும்னு சொன்னாக்க திண்டிவனத்தை நெருங்கிலாம் போகல ஒரு மாளிகையுடைய அகலம் எங்கேயோ பார்த்துருக்குறோம்மா எத்தனை அரண்மனைக்கு போயிருப்போம் எவ்வளவு மாடை மாளிகை எவ்வளோ கோபுரங்களை பார்த்துருப்போம் இப்படி அறுபது மைல் அகலத்தில் எதையாவது ஒன்று பார்த்துருக்குறீங்களா அறுபது மைல் உயரத்தில் எதாவது பார்த்துருக்கிறீங்களா மனுஷனால் சாத்தியமே இல்லை வாய்ப்பே கிடையாது இன்னைக்கு புருஜில் அரைப்பண்ணு துபாயில் நூற்றி பத்து மாடி கட்டி கட்டி வச்சுருக்கிறான் அதோடைய ஹைட் எவ்வளோ தெரியுமா எட்நூற்றி எழுபது மீட்டர் ஒரு கிலோமீட்டரு கூட கிடையாது அவ்வளவு பெரிய பொருளாதாரம் உலகத்திலே பெரிய வல்லுநர்கள்லாம் வந்து கட்டப்பட்ட அந்த மாளிகுடைய மொத்த ஹைட்டு ஒரு கிலோமீட்ரு கூட கிடையாது சவுதியில் பிரம்மாண்டமாக கிளாக் டவர் கட்டி வச்சிருக்கிறோம் ஆயிரத்தி நூறு மீட்ரு ஒரு கிலோமீட்டரை விட கொஞ்சம் கூட உளவுதான் தொண்ணூறு கிலோமீட்டர் அதாவது எதற்கீது நாம் ஆசை வைக்க வேண்டுமோ எதை விரும்ப வேண்டுமோ எது சத்தியமோ எது உண்மையோ அதை என் உள்ள ஏற்றுக்க மாட்டேங்குத உலக இன்பம் உலக ஆசை உலக விஷயங்கள் அதன் மீது இருக்கக்கூடிய என்னுடைய நாட்டம் மறுமையின் மீது போக மாட்டேங்குது மார்க்க விஷயங்களை திருமணத்தில் நிலைப்பாடுகளை நான் உடனே முடிய மாட்டேங்கிறேன் ஒரு கொடுக்கல் வாங்கல என்னுடைய நிலைகளை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் என்னால் உடனே முடியல என்னுடைய பண்புகளை என்னுடைய குணநலன்களை நான் மாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் உடனே முடியல எத்தனையோ பழக்க வழக்கங்களை நான் மாற்ற வேண்டும் என்று துடிக்கிறேன் இதெல்லாம் உடனே நடக்குமா அப்ப இந்த மார்க்க உபதேசங்கள் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கேட்டா கூட அதற்கு பயன்படுத்தி நாளைக்கு எதை நான் அடைய வேண்டுமோ அதற்கான ஒரு செயல்பாட்டை இந்த உலகத்தில் நான் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையாக நான் மார்க்கத்தை புரியணும் நிறைய மார்க்க விஷயங்களை கேட்கணும் மார்க்க சட்டத்திட்டங்களில் மார்க்கத்தில் உள்ள அந்த நினைவு சுழிவுகளை நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதில் நிறைய நான் என்னுடைய கவனங்களை செலுத்தணும் அதுக்கு தான் இந்த பயன் அதுதான் அதில் வாணவர்கள் சொல்கிறார்கள் முன்னிடத்தில் சொர்க்கத்தை ஆசிவிக்கிறார்கள் சொர்க்கத்தை பார்த்தாங்களா பார்க்கல பார்த்துருந்தால் பார்த்துருந்தால் நம்ம நிலைமை இப்படியா இருக்கும் ஒரே கடை கடை முதலாளி முதலாளி வியாபாரம் வியாபாரம் இப்படி இருப்போமா மனைவி மக்களோடு சந்தோஷமாக சுத்த வேண்டும் அந்த ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய நம்ம மார்க்க பயான்கள் மார்க்க விஷயங்கள் மார்க்கத்திற்காக வேலை செய்வது என்று சொன்னால் அது யோசிக்க கூட மறுக்கிறோம் என்று சொன்னால் இந்த நிலை இருக்குமா நம்ம இடத்துல சொர்க்கத்தை பார்க்கலை பார்த்துருந்தோம் என்று சொன்னார் வானவர் சொல்கிறார்கள் இன்னும் அதிகமாக கேட்பார்கள் இன்னும் அதிகமாக ஆசை வைப்பார்கள் என்று சொல்லி சொல்கிறாங்க அடுத்த அல்லாஹ் கேட்குறான் வேற என்ன கேட்குறாங்க நரகத்தை விட்டு பாதுகாப்பு கேட்கிறாங்க நரகம் என்பது எப்படிப்பட்டது என்பதை நம்ம நிறைய நேரங்களில் கேட்டிருக்கோம் இப்போ சமீபத்தில் சவுதியில் வெப்ப அலை இந்த வெப்ப அலை வீசினதுல ஆயிரத்தி முந்நூறுக்கு மேற்பட்டவர்கள் இறந்துருக்குறோம் வெப்ப அலை வீசினதுக்கு வெப்பம் தாங்க முடியாமல் ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு மேலே இறந்து போயிருக்கிறாங்க அது இந்தியாவிலையும் தற்பொழுது வெப்பாலைகள் தாக்கக்கூடிய ஒரு பருவ சூழல்கள் மாறிக்கொண்டிருக்கிறது இந்த வெப்பாலையே நம்மால் தாங்க முடியாது என்று சொன்னால் காலில் போடக்கூடிய அந்த செருப்பு காரணமாக மூளையில் உருகும் என்று சொன்னார் அது எப்படி இருக்கும் எவ்வளோ கடுமை எவ்வளோ வேதனை இருக்கும் அதெல்லாம் புரிஞ்சுக்காமலே வாழ்ந்து இப்படியே நம்ம போய்விட்டோம் என்று சொன்னால் நாளைக்கு மறுமையில் போய் எவ்வளோ பெரிய கை சேரும் அப்போ இந்த பயான் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று அதில் நம்ம கவனம் செலுத்த வேண்டும் அதற்காகத்தான் நல்லா கூடிய அந்த மார்க்க விஷயங்களை கேட்பதற்கு ஆர்வம் ஊற்றாங்க இதற்காக பதிவு செய்வதற்காக மாணவர்கள் சுற்றி கொண்டிருக்கிறார்கள் அந்த சபைகளுக்கு போனோம் அது மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கு போனோம் அதில் ஆர்வம் காட்ட வேண்டும் அதிகமான மார்க்க போதனைகளை கேட்க வேண்டும் அந்த மார்க்க போதனைகளை கேட்பதன் மூலமாக மறுமையிலே வெற்றியடக்கூடிய அந்த பாக்கியத்தை நாம் அடைய வேண்டும் அப்படிப்பட்ட நிலையெல்லாம் நமக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று என்னுடைய எடுத்துக்கொள்கின்றேன் வாகதாவான அஹமதுல்லாய் ரம்லா இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்